திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அமைந்துள்ள அருள்மிகு தண்டாயுதபாணிக்கு நடைபெறும் அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரங்கள் பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். பழனிமலை நானூற்றி ஐம்பது மீட்டர் உயரமுடையது. இது அறுநூற்று தொண்ணூறு படிகள் ஏறி முருகனை தரிசிக்கலாம். அதிகாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணிக்கு நடை திறக்கிறாங்க. தொடர்ந்து நடை திறந்திருக்கும். இரவு ஒம்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். ஒம்பது மணிக்கு தான் நடை சாத்துவாங்க. விசேஷ நாட்களில் அதிகாலை நாலு மணிக்கே நடை திறந்துடுவாங்க. பக்தர்களின் வருகையும் கூட்டத்தையும் பொறுத்து இரவு பத்து முப்பது மணி வரைக்குமே நடை திறந்திருக்கும். அதுக்கு பிறகு தான் நடை சாத்துவாங்க. மொத்தம் ஆறு காலத்தில் அபிஷேகமும் அலங்காரங்களும் நடைபெறுது. அது எந்தெந்த காலத்தில் என்ன அலங்காரம் என்ன பூஜை அப்படின்றத பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். காலையில் வந்து விழா பூஜைன்னு பேர். இந்த பூஜை நேரத்தில் சுவாமி வந்து சாது சன்னியாசி அலங்காரத்தில் காட்சியளிப்பாங்க. காலையில் பூஜை நேரம் வந்து ஆறு நாற்பதுலேருந்து ஏழு பதினஞ்சு வரைக்கும். அடுத்த பூஜை வந்து சிறு கால சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வேடர் அலங்காரத்தில் காட்சியளிப்பாங்க. இது காலையில் எட்டு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் நடைபெறும். அடுத்தது காலசந்தி பூஜை. இது இந்த சமயத்தில் பாலசுப்ரமணியர் அலங்காரத்தில் காட்சியளிப்பாங்க. இது காலையில் ஒன்பது மணிலேருந்து ஒன்பதரை வரைக்கும் நடைபெறும். அடுத்தது உச்சிக்கால பூஜை வந்து இதில் வைதிகால் அலங்காரத்தில் காட்சியளிப்பாங்க. இது மதியம் பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நடைபெறும். அடுத்தது சாயரட்ச பூஜை. இந்த நேரத்தில் தான் ராஜ அலங்காரத்தில் காட்சியளிப்பாங்க. இது காலையில் அஞ்சரையிலேருந்து மாலை ஐந்தரையிலேருந்து ஆறு பதினைந்து மணி வரைக்கும் இது நடைபெறும். இந்த பூஜை நடைபெறும். அடுத்தது ராக்கால பூஜை. இது வந்து புஷ்ப அலங்காரத்தில் காட்சி அளிப்பாங்க. இரவு எட்டரை மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடைபெறும் பூஜை நேரம். அது ஒவ்வொரு பூஜைக்கும் அரசு நிர்ணயித்துள்ள கட்டணம் நூற்றி ஐம்பது ரூபாய். அந்த பூஜை கட்டளைக்கு நிர்ணயித்துள்ள கட்டணம் தொள்ளாயிரம் ரூபாய். இதை வந்து ஆன்லைன்லேயே நம்ம செலுத்தி முன்பதிவு பண்ணிக்கலாம். தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. அவை வந்து நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி மட்டும். பன்னீர் வந்து மார்கழி மாதத்தில் மட்டும் உபயோகப்படுத்துகிறாங்க. இதில் வந்து சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே வந்து தண்டாயுதபாணியின் சிரசில் வச்சு உடனே எடுத்துடுவாங்க. அதாவது முடி முதல் அடி வரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீரும் மட்டும்தான் வச்சு செய்கிறாங்க. இதில் வந்து சிரசு விபூதிங்கிறது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். அது கிடைப்பது ரொம்ப புண்ணியம். ஒரு நாளைக்கு ஆறு தடவை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்கிறாங்க. அது வந்து அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் செஞ்சுட்டாக்க அதுக்கு பிறகு அடுத்த அபிஷேகம் வர மாலை சாற்றுறதோ பூக்களால் அர்ச்சனை செய்கிறதோ கிடையாது. ராத்திரி நேரத்தில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில வந்து ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுது.
தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். அதனால் ராத்திரி முழுச முழுவதும் அந்த விக்கிரகத்திலேருந்து நீர் வெளிப்படும். இந்த நீரை வந்து அபிஷேக தீர்த்தத்தோடு கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறாங்க. தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை, விரல்கள் போன்றவை வந்து மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல் தெளிவாக இருக்கும். இது போகரோட கைவண்ணம். அந்த சிலையை சுற்றி எப்போதும் ஒருவித சுகந்த மனம் பரவி நிற்குமா. இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் வந்து மொத்தம் ஒன்பது வருடங்கள். அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பிறகுதான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சியை எடுத்தார். இதற்காக நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகையில் பல இடங்களில் சென்று தேர்வு செஞ்சு எடுத்துகிட்டு வராரு. எண்பத்தோரு சித்தர்கள் இந்த நவபாஷாணத்தை போ போகர் சொன்னபடி தயார் பண்ணாங்க. இது பொது நல எண்ணத்துடன் செய்யப்பட்டதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக ஒரு தகவல் இருக்கு. அகத்தியர் உத்தரவால் ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல் சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு செல்ல முயன்றதாகவும், முருகர் அதனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து இரண்டு குன்றையும் இப்போது இருக்கும் இடத்தில் வைக்க செய்தார் அப்படின்னு ஒரு புராண தகவல் இருக்குது. போகர் இகரபகத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தார். இதனால் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வமானார். கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோயில்கள் சிதலமடைந்து போயும் நவபாஷண சிலை செய்த இந்த கோயில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் சித்தர்களின் மகிமைதான். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்கின்றது. அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். ஏனெனில் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை நம்ம தரிசிக்க முடியாது. பழனியில் இரண்டு மரகத லிங்கம் இருக்குது. ஒன்று முருகன் சன்னதிலையும் இன்னொன்று போகர் சன்னதியிலையும் இருக்குது. இந்த ரெண்டையுமே போகர் பூஜை செய்ததாக ஒரு தகவல் இருக்கின்றது. அடுத்து தண்டாயுதபாணி சிலையை எந்த அலங்காரத்தில் தரிசனம் செய்வது? ராஜ அலங்காரத்தில் தரிசிக்க வேண்டுமா, ஆண்டி கோலத்தில் தரிசிக்க வேண்டுமா, எது சிறந்தது என்ற கேள்வி பலருக்கு இருக்கின்றது. அதை அதை இப்பொழுது விரிவாக. அலங்காரம் இல்லாத ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள் ஒரு மெய்ஞானம் உண்டாகும் என்பதற்காக பெரிய ஞானிகளெல்லாம் அந்த கோலத்தை பார்ப்பதற்காக துடிப்பார்கள். முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவர்கள், தீராத நோய்களால் அவதிப்படுபவர்கள், மனக்குழப்பத்தில் இருப்பவர்கள், கோர்ட்டு கேஸ் என்று பல வருடங்களாக வாதாடி கொண்டிருப்பவர்கள், வாய் பேச இயலாதவர்கள், உடல் குறைபாடு உள்ளவர்கள், மன எழுச்சி, மன உளைச்சல், மனக்குழப்பம் உள்ளவர்கள், இவர்களெல்லாம் ஆண்டிக்கோலத்தை பார்த்தால் அவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்றது. பெண்ணிற்கு கல்யாணம் முடிக்கப் போகின்றோம், பத்திரிகை அடித்து கும்பிடப் போகின்றோம், வீடு விற்பது, வாங்குவது, கட்டுவது, கட்டிய பின் கிரகப்பிரவேசம் செய்வது, சாமி கும்பிடுவது ஆகிய நல்ல நிகழ்வுகளுக்கு ராஜ அலங்கார கோலத்தில் தரிசிக்கலாம். அதாவது நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனம் நல்லது. நம்மால் முடியாது, மருத்துவராலும் முடியாது, யாராலும் முடியாது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டி கோலம் மிக மிக உகந்த தரிசன கோலம் ஆகும். பொதுவாக முருகப்பெருமானின் எந்த ஒரு அலங்காரத்தை தரிசித்தாலும் நமக்கு ஞானத்தை தரக்கூடியவர். ஒருவருக்கு ஞானம் கிடைத்தாலே அவன் சரியான பாதையில் சென்று பிரச்சனைகளை தீர்த்து இன்பமான பாதையில் பயணித்து வாழ்க்கையை வழி நடத்துவான். அதனால் நாம் தவறாது முருகப்பெருமானை வழிபடுவது அவசியமாகும். பழனி முருகன் அங்காரகனான செவ்வாய் ஸ்தலம் என்பது அனைவருக்கும் தெரியும். இங்குள்ள சனீஸ்வர பகவானும் சிறப்பானவர். திரு ஆவினன்குடி வந்து தன்னை வழிபட்டால் சனியால் ஏற்படும் தொல்லைகள் தீரும் என்று நிடதநாட்டு அரசன் நித்தியநாதனுக்கு வரம் தந்தார் முருகப்பெருமான். எனவே சனிதோஷ பரிகார தலமாகவும் விளங்குகிறது பழனி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.